ஸ்பிரிச்சுவாலிட்டி கிடையாது சபைக்குள்ள. ஐயாயிரம் பேர் வரணும், பத்தாயிரம் பேர் வரணும். They only concentrating on the quantity, not in the quality. இன்னைக்கு கூட்டம் வர வைக்கிறதுல தான் எல்லாருக்கும் இருக்கு. இன்னைக்கு நான் சொல்றேன், ஒரு ஐபிஎல் கிரிக்கெட் நடத்துறவங்களுக்கு கூட்டம் வரணும், வர வைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? அதுக்கு என்ன செய்யறாங்க அவங்க? அதுக்கேற்ற மாதிரி சினிமா நடிகர்கள், விளம்பரக்காரர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு ஓப்பனிங் செரிமனி நடத்துறாங்க. சினிமாக்காரங்க படத்தை ஓட வைக்கணும், கூட்டத்தை வர வைக்கணும். என்ன பண்றாங்க? ஒரு ட்ரெய்லர், ஒரு கேசட் ரிலீஸ், இப்படியெல்லாம் போட்டு கூட்டத்தை வர வைக்கிறாங்க. ஒரு க்ரௌட் புல் பண்றதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி எம்என்சி கம்பெனிக்காரங்களுக்கு தெரியுது, உலகத்தானுக்கு தெரியுது, அவங்க அதை அப்ளை பண்றாங்க. இன்னைக்கு சபை என்ன செய்யுது? அதையே தான் செய்யுது. க்ரௌட் புல் பண்றது எப்படி கேட்டா ஆத்மா ஆதாயம்ன்றாங்க. நான் சொல்றேன், க்ரௌட் புல்லிங் வேற, சோல் வின்னிங் வேற. Crowd pulling is entirely different. நாமளும் இன்னைக்கு என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டோம்? ஒரு ஸ்டார் ஊழியக்காரரை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்தினா ஒரு கூட்டம் வரும். இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு, நிறைய பேருடைய மென்டாலிட்டி, எம்என்சி கம்பெனியுடைய மென்டாலிட்டி எல்லாருக்கும் இன்னைக்கு இருக்கு. என்ன விரும்புறாங்க? கவுட் க்ரௌட் புல்லிங், அப்படியே வர வைக்கணும், சபைக்கு கூட்டத்தை வர வைக்கணும். என்ன செய்யலாம்? அவன் அவன் அநியாயமா இருக்கு. இன்னைக்கு என்ன செய்யறாங்க சபையில? எப்படி உலகத்தான் வந்து ஆடி மாசம் ஆஃபர் போடுவாங்க பாத்தீங்களா கடைகள்ல, அந்த ஆஃபர் போடுவாங்க, சில கிஃப்ட் கொடுப்பாங்க. அந்த ரேஞ்சுக்கு சபை போயிட்டு இருக்கு இறங்கி. இன்னைக்கு இங்க வர்றவங்களுக்கு இலவச டிஷர்ட் தருவோம், இலவச சாப்பாடு போடுவோம். என்னதுக்காக? இயேசுநாதர் சாப்பாடு போடுறேன்னு கூப்பிட்டாரா, இல்ல மீட்டிங் முடிச்ச பிறகு பசியா இருப்பாங்களேன்னு சாப்பாடு போட்டாரா? இவங்க எல்லாம் சொல்ற வார்த்தை என்ன? இயேசுநாதர் சாப்பாடு போட்டார், இயேசுநாதர் சாப்பாடு போட்டார். இயேசுநாதர் சாப்பாடு எப்போ போட்டாரு? சாப்பாடு போடுவேன்னு போடவே இல்லை. இயேசுநாதர் கூட்டத்தை கூப்பிடவே இல்லை. இன்னைக்கு நம்மால் கூட்டம் நடத்தும் போது பேம்ப்ளெட்ல கீழே போட்டுறான், மதிய உணவு வழங்கப்படும். ஆமா தானே? கீழே போட்டுறோம்ல, கூட்டம் முடிவிலே ஆகாரம் வழங்கப்படும். இப்போ இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்ட் ஆயிட்டான். என்னது? கூட்டத்தின் முடிவில் சிக்கன் பிரியாணி போடப்படும். ஏன்னா இப்போ சாப்பாடு சாப்பிடணும்னா இப்போ அவன்லாம் சுதாரிச்சுட்டான், வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு. ஏன்னா நாலு இடத்துல கூட்டம் நடக்கும்போது மெனு பார்க்குறான் இப்போ அவன். முந்தி சாப்பாடு கிடைக்காத நேரத்தில் சாப்பாடு கிடைக்கிற இடத்துக்கு போனான். இப்போ நாலு இடத்துல கூட்டம் நடக்குது, எல்லாரும் போடுறான் மதிய உணவு வழங்கப்படும்னு. அப்போ இப்போ நமக்கு எதில் நம்மளுடைய கூட்டத்தை புல் பண்ணுறது? இன்னைக்கு ஊழியத்தினுடைய சபையினுடைய ரொம்ப மோசமான கண்டிஷன். சபைக்குள்ள என்ன வருது? அருவருப்பு, கர்த்தர் அருவருக்கிற காரியம். சபைக்குள்ள கிரவுட் புல்லிங், எப்படியா ஜனங்களை கொண்டு வரணும். நான் சொல்றேன், நான் எப்பவும் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்த நான் உங்களுக்கு சொல்றேன். மத்தேயு நாலாம் அதிகாரம் கடைசி ரெண்டு வசனம்.
அவருடைய கீர்த்தி சிரியா எங்கும் பிரசித்தமாயிற்று.
அவருடைய கீர்த்தி, நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு பிரசங்கம் தான் பண்றார். ஒரே ஒரு பிரசங்கம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. புறஜாதியர் கலிலேயாவில் போய் அவர் பிரசங்கம் பண்றார். புறஜாதியர் மத்தியில் அவர் ஒரு பிரசங்கம் பண்றார். ஒரு பிரசங்கம் பண்ணி முடிச்ச உடனே வசனம் சொல்லுது, அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று.
சிரியா எங்கும்
அடுத்த வசனம், அடுத்த வசனம், கலிலேயாவிலும் தெக்கப்போலியிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் இருந்து திரளான ஜனங்கள் வந்து.
கலிலேயாவிலும் தெக்கப்போலியிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்தில் திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள்.
அப்பனா நல்லா கவனிங்க, அவருக்கு பின் சென்றார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? No Facebook, no Twitter, no WhatsApp, no pamphlet, no poster, ஒன்றும் கிடையாது. இயேசு இஸ்ரவேலுக்குள்ள ஒரு மூலையில உட்கார்ந்து பிரசங்கம் ஒண்ணு பண்றாரு. ஆனா வசனம் சொல்லுது, அவருடைய கீர்த்தி சீரியா பக்கத்து நாடு, பக்கத்து நாடு எங்கும் பிரசித்தமாயிற்று. எப்படி முடியும்? எப்படி முடியும்? இயேசுநாதர் விரும்பினது கிரௌட் அல்ல, இயேசுநாதர் விரும்பினது தேவ சித்தத்தை. நான் என்ன பிதா சொல்ற இடத்துல இருந்து பிரசங்கம் பண்ணுவேன், அங்கிருந்து நான் பானு கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை சொல்லுவேன். கிரௌடை கொண்டு வர வேண்டியது பிதாவினுடைய பொறுப்பு. நீ ஒழுங்கா வசனம் பேசுனா உன் சபைக்கு கிரௌட் எங்கிருந்து வேணா வரும். நீ ஒழுங்கா செய்தி கொடுத்தனா உன் செய்தியை கேட்க ஜனங்க பல மைல் தூரம் நடந்து வருவார்கள். நீ கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்தினா உன் சபையை தேடி ஜனங்கள் ஆண்டவன்மாரை ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று ஓடி வருவார்கள்.